ஹாய் வணக்கம், நான் Ungal Poriyaalan. ஒரு எக்கனாமிக்கலாக வீடு கட்டுறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா மெட்டீரியல் ப்ரைஸ் என்னதான் ஹைக் ஆனாலும் கொஞ்சம் ஐடியா பண்ணி அதை நம்ம எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த வீடு வந்து நமக்கு கொஞ்சம் எக்கனாமிக்கலாக அமையும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்குறோம்.
இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து இப்படி ப்ரைஸ் ஹைக்கிங் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாமல் இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம கனவு இல்லத்தை நம்ம கட்டணும், நமக்கு ஒரு வாழ்விடம் வேணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இதை வந்து எப்படி பீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சில ஐடியாஸ் கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து நம்பர் ஒன் என்னன்னா செலெக்ஷன் ஆஃப் லேண்ட் அப்படிங்கிறது ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்டாக எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ சிட்டிக்குள்ள போடுற டிடிசிபி சைட்டாக இருந்தால் கூட எக்கனாமிக்கல் சைட் வந்து கேட்டட் கம்யூனிட்டியில் கூட பண்றாங்க. ஸோ ஒரு பட்ஜெட் வைஸ் நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்க அந்த எக்கனாமிக் சைட் வந்து நம்ம ப்ரிஃபேர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதுலேயே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேவ் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது அந்த சைட்டுமே வந்து நல்ல சாயில் கண்டிஷன் இருக்கிற மாதிரி சைட் வாங்கிக்கலாம். ஏன்னா சாயில் கண்டிஷனை பொறுத்து டிசைன் மாறும். டிசைன் மாறும்போது நம்ம காஸ்ட் வந்து வேரி ஆகும். அதனால சாயில் கண்டிஷனும் வந்து ரொம்ப புவர் சாயில் இருக்கிற ஏரியாவில் வாங்காமல் நல்ல ரிச் சாயிலாக இருக்கிற ஏரியாவில் நம்ம வந்து லேண்ட் வாங்கி வீடு கட்டுறதும் ஒரு விதமான சேவிங்ஸ் கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம பிளானிங் அண்ட் டிசைன் இந்த ரெண்டுக்குள்ளே வரும்போது என்ன பண்ணணும்னா, ஸோ நமக்கு ஒரு வீடு அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசிய ஒரு தேவையாக இருக்கும்போது அந்த வீட்டில் நிறைய ஆடம்பரங்கள் இல்லாமல் ஒரு மினிமல் பிளானிங் அப்படின்ற மாதிரி நமக்கு என்ன வேணும், நம்மளுடைய வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை, எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து முன்னாடியே ஜட்ஜ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மினிமல் பிளானிங்காக போ போகும்போது என்ன ஆகும்னா ஸோ காஸ்ட் நம்ம வந்து கண்டிப்பாக குறைக்க முடியும். இதுவுமே ஏன் நான் மினிமல் பிளானிங் சொல்றேன்னா, இப்போ ஒரு ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறவங்களுக்கு வந்து ஒரு மூணு ஃப்ளோருக்கு உண்டான டிசைன் வந்து தேவைப்படாது. அதில் வந்து நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். ஸோ நம்ம ஃபியூச்சர் என்ன, ஃபியூச்சரில் என்ன மாதிரி ஃப்ளோர் கட்ட போகிறோம் அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம டிசைன் பண்ணி டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் டிசைனிங் போகணும். ஏன்னா இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும், அதாவது கிரவுண்ட் ப்ளஸ் ஒன் மட்டும் நம்ம கட்டுறோம் அப்படின்னா அது வந்து அந்த டிசைனிங் தகுந்த மாதிரி நம்ம போகும்போது என்னன்னா அதுலையுமே நம்ம எக்கனாமிக்கலாக நம்ம பில்டிங் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்ம டிசைன், அதாவது பிளானிங், டிசைனிங், அதுக்கப்புறம் மெட்டீரியல் அப்படின்னு வரும்போது மெட்டீரியல் வைஸ் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணலாம், மார்க்கெட்டில் வந்து எது அதிகமாக இருக்குது, விலை எது கம்மியாக இருக்குது, எந்த மெட்டீரியல் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் நம்ம கெயின் பண்ணும்போது கூட நமக்கு வந்து டிசைன்லேயுமே நமக்கு சேவிங்ஸ் வரும். இப்போ போரோத்தம் பிரிக்ஸ் வச்சு கட்டுறோம், இல்லைன்னா ஒரு ஏஏசி பிளாக்ஸ் வச்சு கட்டுறோம், இல்லைன்னா லைட் வெயிட் மெட்டீரியல் ஏதாவது வச்சு கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கேதர் பண்ணி நம்ம டிசைன் போகும்போது அதுலேயும் நமக்கு எக்கனாமிக்கலாக வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலை வந்து எவ்வளோ மினிமல் யூசேஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து சேவிங்ஸ் கிடைக்கும். சிமெண்ட் ஒரு பத்து பேக் சிமெண்ட்டை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு சேவிங்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ணுற பிளாக் செங்கல் ஆகட்டும், இல்லை ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் ஆகட்டும், ஸோ நம்பர் ஆஃப் பிரிக்ஸை வந்து எப்படியெல்லாம் கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு செயல்படும் போது அதில் கூட சேவிங்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிளானிங் இருக்குது அப்படின்னா நமக்கு ப்ரைவசி அப்படிங்கிறது வந்து பெட்ரூம் மட்டும் இருந்தால் போதும். ஸோ பெட்ரூமை மட்டும் நம்ம க்ளோஸ்டாக வச்சுட்டு டைனிங், கிச்சன், ஹால், யூட்டிலிட்டி ஏரியா இது எல்லாமே வந்து ஓப்பனாக கூட நம்ம ஓப்பன்னாக கூட நம்ம பிளான் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது என்னன்னா அதில் இருக்கிற யூஸ் பண்ணுற மெட்டீரியலுடைய குவான்டிட்டி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். அதுவும் ஒரு ஒரு பாயிண்டாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மெட்டீரியல் என்ன வாங்குறோம், ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது நமக்கு. அதாவது பிளாக்ஸ் இப்போ புதுசு புதுசாக பிளாக்ஸ் வந்துருக்கு, நிறைய சஸ்டைனபிள் மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. அதை அதை வந்து நம்ம எந்த மெட்டீரியலுக்கு இதுக்கு ஈக்குவலாக பண்ணும்போது அதில் எப்படியாவது காஸ்ட் சேவ் ஆகுமா அப்படிங்கிறதையும் நம்ம அனுசரித்து பண்ணணும். அதே மாதிரி புதுசாக ஒரு மெட்டீரியல் வந்திருக்குன்னா அதை ஏற்றுக்கிற அந்த மனப்பக்குவம் நம்ம வந்து வளர்த்துக்கணும். ஏன்னா இப்போ பிளாக்ஸ் வைஸ் கட்டும்போது இப்போ எம் சாண்ட் ரேட் ஏறிச்சு அப்படின்னா எம் சாண்டை தவிர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு இந்த பிளாக்ஸ் எல்லாம் அது புதுசு புதுசாக அந்த ஏஏசி பிளாக்ஸ் மற்ற பிளாக்ஸ் எல்லாம் வந்திருக்குது இல்லைங்களா, அதை வச்சு கட்டும் போது என்னன்னா மாற்றருக்கு அங்கே வேலை இல்லாமல் இருக்கும். ஸோ ஒரு இன்டர்லாக்கிங் மெத்தேடில் வந்து நம்ம வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அந்த இடத்துல சிமெண்ட்டுக்கும் எம் சாண்டுக்குமே வேலையே இல்லாமல் போயிடுது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏஏசி பிளாக்ஸ் கட்டும் போதும் அதே மாதிரி தான் சிமெண்ட்டுக்கும் எம் சாண்டுக்கும் இங்கே வேலை இல்லை. அதுக்கு பதிலாக என்னன்னா அந்த அடசிவ்ஸ் வச்சு கட்டுறது, பேஸ்ட் பேஸ்ட் வச்சு ஜாயின்ட்லாம் பேக் பண்ணி நம்ம வீடுகள் பண்ணிக்க முடியும். ஸோ அதுலேயும் அந்த அந்த இடத்துலையும் நமக்கு காஸ்ட் சேவ் ஆகும். இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கிற புது பிளாக்ஸ் எல்லாம் பண்ணும்போது சில இடங்களில் வந்து நமக்கு பிளாஸ்டிங் கூட தேவையில்லாமல் போகும். அந்த பிளாஸ்டிங்க்கு பதிலாக நேரடியாக பட்டி பார்க்கக்கூடிய வால் எல்லாம் இருக்குது. அப்போது சிமெண்ட்டு அந்த பீஸனுடைய தேவைகள் நமக்கு இப்படிதான் ஒவ்வொன்றையும் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து எந்தெந்த இடத்துல நம்ம மினிமல் பண்ணி எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம மெட்டீரியலை குறைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக யோசிச்சு பண்ணால் நம்ம வீட்டு நம்ம கனவு இல்லத்தையும் எக்கனாமிக்கலாக கட்டிக்க முடியும். ஸோ அது அதுக்கப்புறம் சஸ்டைனபிளாக இருக்கிறது, அதாவது லோக்கலி அவைலபிள் மெட்டீரியல். ஒரு மெட்டீரியல் வந்து நமக்கு இங்கே ராஜஸ்தான்லேருந்து தான் இங்கே வந்து அந்த மெட்டீரியல் தான் நான் யூஸ் பண்ணுவேன், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல், ஸோ நம்ம லோக்கலில் லோக்கல் ஏரியாவில் பில்டிங் மெட்டீரியல் ஆல்ரெடி ப்ராக்டிஸில் இருக்கிற மெட்டீரியல் என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஸோ அது எவ்வளோ வருஷம் நிற்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி ஏதாவது நமக்கு அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா அந்த அந்த மெட்டீரியலை கொண்டு வந்து நம்ம வீட்டில் அதை அடாப்ட் பண்ணி யூஸ் பண்ணால் கூட நமக்கு அது எக்கனாமிக்கலாக பண்ணலாம். அதே மாதிரி ரீயூஸ்டு மெட்டீரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு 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 டோர், ஒரு வேற ஏதோ வேற ஏதாவது ஒரு ஃபர்னிச்சர் டோர் இந்த மாதிரி ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா நம்ம புதிய மெட்டீரியல் தான் நம்ம வாங்கணும் அப்படின்ற மாதிரி இல்லை, அதை பழைய மெட்டீரியல் கூட நம்ம வாங்கி நம்ம வீடுகளை அழகுபடுத்திக்கலாம். அது அது போக இப்போ நிறைய இப்போ நம்ம வெறும் பிளாக்ல தான் வச்சு பில்டிங் பண்ணணுன்ற மாதிரிலாம் இல்லை. இப்போ நிறைய மெட்டீரியல் வந்து ஷீட்ஸாகவே வந்திருக்குது, ரெடிமேடு வால் இருக்குது, ரெடிமேடு பஃப்டு மெட்டீரியல் இருக்குது. இந்த மாதிரிலாம் கூட மெட்டீரியல் என்னென்ன இருக்கு, ஜிஎஃப்ஆர்ஜி மெட்டீரியல்ஸ் இருக்குது, அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் வச்சு நம்ம வீட்டை வந்து நம்ம அழகா உர கட்டிக்கலாம். அதே மாதிரி இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில வீடு கட்டுறோம் அப்படின்னா சில இடங்கள்ல வந்து செப்டி டேங்க் நமக்கு நீட் இருக்காது, அதே மாதிரி வாட்டர் டேங்க் கூட நீட் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியில் வந்து காம்பவுண்ட் வாலுடைய தேவையே இருக்காது, சுத்தம் நம்ம காம்பவுண்ட் போட்டு பவுண்டரி வால் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே ஆராய்ச்சி நம்ம கரெக்டான இடத்துல கரெக்டான பிளானிங்ல கரெக்டான டிசைனிங்ல பண்ணும்போதும் நம்மனாலையும் ஒரு மிடில் கிளாஸ்னாலையும் தன்னுடைய கனவு இல்லத்தை அருமையாக கட்டி சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் நிறையவே இருக்குது. ஸோ அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம கரெக்டான பர்சன்ஸை கொடுத்துட்டு கரெக்டான ஐடியாஸ் வாங்கி பில்டிங் பண்ணும்போது நம்மளால எக்கனாமிக்கலாக பில்டிங் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.